அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவருக்கும்
அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியம் யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது.
மகா
உலகத்திலே மகா மேன்மையான ஒரு ரகசியம், மகா மேன்மையான ஒரு தீர்க்க தரிசனம், மகா மேன்மையான ஒரு நற்செய்தி, மகா மேன்மையான உலகத்திற்கு அறிவிக்க வேண்டிய முக்கிய செய்தி, வரலாற்றிலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த செய்தி என்னென்று பார்க்கப்படும் போது தேவன் மாமிசத்திலே வெளிப்பட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமே இல்ல, சாப்பிட்டீங்களா இல்லையா? அல்லேலூயா. அப்ப தேவன் மாமிசத்திலே வெளிப்பட்டார் என்கிற ஒரு காரியம், இந்த ரகசியத்தை உலகத்திற்கு சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணும்ல. ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அவன் சொல்லுவதற்கு அவன் வாயை சாத்தான் அடைச்சு வச்சிருக்கிறான். நிறைய கிறிஸ்தவன் இருக்கான், கிறிஸ்துமஸே கொண்டாட மாட்டோம் நாங்க அப்படின்னு. கிறிஸ்துவ அறிவிக்கலன்னு நீ எதுக்கு நீ சபைக்கு ஏன் வர? உன் வாயில சாத்தான் என்ன பண்ணிருக்கான்? கட்டை போட்டு வச்சிருக்கான். உன் வாய வந்து என்ன பண்றது? ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கு, மகா மேன்மையான ரகசியத்தை உலகத்துக்கு சொல்வதற்கு உனக்கு முடியல அப்படின்னா நீ எதுக்கு சபைக்குள்ள உட்கார்ந்திருக்கிற? நீ எப்படி ஊழியக்காரனா இருக்கலாம்? இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு கேரள் சொல்லிட்டு போகும்போது ஒவ்வொரு வீட்டிலையும் ஊழியக்காரர் ஐயா எல்லாரும் அவருக்கு தெரியும். அவங்க பகுதிகளிலே ஊழியத்திற்கு போகும்போது அங்கே நாங்க பாட்டு பாடி அங்க சொல்லி கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இந்த உலகத்திலே உலக ரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லப்படும் போது அங்கே முஸ்லீம் வீட்டுல கதவை திறந்து, ஐயா எங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணுங்க, ஈசா நபியை சொல்றீங்களே, ஈசா நபி பெரிய நபி, பெரிய பைகம்பர், அதனால நீங்க வந்து எங்களுக்கு அந்த செய்தியை சொல்லுங்கன்னு சொல்லி கதவை திறக்கிறாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க. அந்த வீட்டுல கொடுத்தோன்னா ஒரு வீட்டுல ஆரம்பிச்சாச்சுன்னா பக்கத்து வீட்டுல ஒரு இந்து குடும்பம், அவங்க எங்க வீட்டுக்கு வந்து சொல்லுங்க, நாங்க இயேசு கிறிஸ்துவ நாங்க நேசிக்கிறோம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு உலகத்துல இருக்கும்போது இவன் போய் சொல்றதில்லை. அன்புள்ளவன் தேவனை அறிவான். அன்புள்ளவர்கள் இயேசுவை நேசிப்பார்கள். அன்புள்ளவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? கதவை திறப்பாங்க, ஐயா வாங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. மாடி வீடு ஒண்ணு இருந்தது, அங்கிருந்து ஓடி வந்து கூப்பிட்டு மாடி வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அங்க வந்து எங்களுக்கு வீட்டுல ஜெபம் பண்ணுங்க, இயேசு பிறந்த செய்தியை சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு முஸ்லீம் எங்க ஆரணியில, ஆரணி ஊர்ல நாங்க போகும்போது அங்க கொஞ்சம் முஸ்லீம் சமுதாயங்கள் இருக்கிறாங்க, இந்துக்கள் சமுதாயம் கொஞ்சம் களமா அங்கங்க கொஞ்சம் பகுதிகளில் இருக்கிறாங்க. அந்த ஒரு வீட்டுல நாங்க ஜெபம் பண்ண போனா கடைசியில எல்லார் வீட்டுல லைட்டை போட்டு திறந்து எல்லார் வீட்டுக்கும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லேலூயா. இயேசுவை உலகத்திலே எல்லாரும் நேசிக்கிறார்கள் என்கிற ஒரு காரியம் உண்மையா. ஏன் அப்படின்னா ஆண்டவர் சிலுவையில் அடிக்கப்படும் போது சொன்னாரு, இந்த சபையில அல்லாத வெளியில உள்ள ஜனங்கள் எனக்கு இருக்கிறாங்க, வெளியில நிறைய ஆடுகள் இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னாரு. அப்ப நிறைய ஜனங்களை வெளியில இருக்கிறாங்க, அவங்கள போய் கூப்பிடுறதுக்கு சொல்றதுக்கு ஆள் கிடையாதுன்னா ரொம்ப வருத்தமான விஷயம். அநேக ஜனங்கள் இயேசுவை நேசிக்கிற ஜனங்கள் உலகத்திலே இருக்கிறது மிகுந்த ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னைக்கு வேதாகமத்துல நிறைய படிக்கிறாங்க, பண்டிதர்கள் படிக்கிறாங்க.
அதாவது என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதப்பட்டிருக்கிற வேதாகமம், இயேசு கிறிஸ்துவை சாட்சி கொடுக்கிற வேதாகமம், அதுல இருக்கக்கூடிய தீர்க்க தரிசனம், அந்த தீர்க்க தரிசனத்தை உலகத்திற்கு நாம் சொல்ல வேண்டும். அப்ப பைபிள் ஸ்டடி என்று சொன்னாலே இயேசுவை பற்றி அறிந்து கொள்கிற நற்செய்தி தான் பைபிள் ஸ்டடி முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த நற்செய்தி அறிவித்து அதை விசுவாசிக்கும்படியாக ஆண்டவர் நிறைய காரியங்களை நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறார். அது இந்த நாட்களே நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆவியிலே
தேவன் மாமிசத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்க பண்ணப்பட்டார், தேவ தூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகள் இடத்துல வந்துருச்சா, புறஜாதிகள் இடத்திலே பிரசங்கிக்கப்பட்டார். புரியுதுங்களா? அப்ப உலகத்துல புறஜாதிகளுக்கு நாம் இந்த செய்தியை சொல்வது அவசியமாக இருக்கிறது. வானத்திலிருந்து தேவ தூதர்களை இறங்கி நற்செய்தியை கொடுத்தார்கள். அவங்க வந்து பார்த்தாங்க, இயேசுவை அன்னைக்கு தான் பார்க்கிறாங்க. தேவாதி தேவனை, ராஜாதி ராஜாவை, அந்த கர்த்தாதி கர்த்தரை தேவ தூதர்கள் முதலா எல்லாரும் பூமியில வந்து அன்னைக்கு பாக்குறாங்க. அன்னைக்கு பார்த்து பரமசேனையே வந்து ஆண்டவரை பாடி கீர்த்தனம் பண்ணிச்சு என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்படியாக உலகத்திற்கு முதலாவதாக கிறிஸ்துமஸ் தேவ தூதர்கள் இசை இசைத்து பாடினார்கள், மேய்ப்பர்கள் பாடினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புறஜாதிகள் இடத்திலே பிரசங்கிக்கப்பட்டார். ஆண்டவரே புறஜாதிகள் எல்லா இடத்திலையும் போயிட்டு ஆண்டவர் சொல்லும்படியாக அவர் கடந்து சென்றார் நாம் பார்க்கிறோம். உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார். உலகமே இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு பெற்றிருக்கிறது. உலகத்திலே இன்றைக்கு வரலாறு பூர்வமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அவர் பூமியிலே வந்தது உண்மை, அவர் உண்மையான தெய்வம் என்பதை உலகம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறது, நம்புகிறது. அவர் நல்லவர் என்று சொல்லுகிறார். அந்த தேவன் அன்புள்ளவர் என்று சொல்லுகிறார்கள். அவர் அப்படிப்பட்ட இரக்கமுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரே எல்லா ஜனங்களும் நேசிக்கிறாங்க என்பதை இந்த நாட்களிலே பார்க்கிறோம். காரணம் என்ன, நீங்க சொல்லாட்டாலும் அவங்களுக்கு தெரியும். நிறைய உலகத்துல பார்த்தா டிவி நியூஸ் வருது, ரேடியோ நியூஸ் வருது, செல்போன்ல நியூஸ்கள் வரை பார்க்கப்படும் போது அவர்கள் மிகுந்த என்ன அப்படின்னாக்கா இயேசுவை நேசிக்கிறவர்களாக இந்த உலகம் மாறிக்கொண்டு இருக்கிறது. அது இன்னைக்கு நிறைய பேர் யாருக்கு பிடிக்கல, யாருக்கு பிடிக்கலமா? சாத்தானுக்கு பிடிக்கல. சாத்தானுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இயேசு கிறிஸ்து பிறந்த நற்செய்தியை தடை செய்ய வேண்டும் என்று இந்தியாவிலே பெரிய சாத்தான் இருக்கு. அந்த சாத்தானும் சபைக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டு நடிப்பு நடிச்சுட்டு வெளியில போய் ஆலயங்களை உடைக்கிறது, கிறிஸ்துமஸுகளை கொண்டாடுகிறவங்களை எல்லாம் அடிச்சுக்கிறது, தீய வைக்கிறது, குழந்தைகள் பிள்ளைகள் என்று பார்க்காம அவங்களெல்லாம் மண்டையை உடைச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட கொடூர சம்பவம் இந்த இந்திய தேசத்தில் நடக்கிறது. ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். சீக்கிரமாக அவர்களுக்கு முடிவு இருக்கிறது என்பதை இந்த நாட்களில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நேற்று ராத்திரி ஆல் நைட் பிரேயர் வச்சிருந்தோம். அதுல வந்து சாத்தா மகா நடிப்பு நடிக்கிறான். ஆலயத்துக்குள்ள சர்ச்சில் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுற மாதிரி நடிக்கிறான். வெளியில வந்து என்ன பண்றான் அப்படின்னா ஆளுகளை நினைச்சு கொலை செய்யறான். ஆளுகளை எல்லா ஆலயங்களையும் உடைச்சு இருக்கிறான். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் பதிலளிப்பார் என்பதை இந்த நாட்களில் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உலகத்துல எப்படி விசுவாசிக்கப்பட்டார்? உலகத்துல எப்படி விசுவாசிக்கப்பட்டார்? நீங்க எப்படி விசுவாசிக்கிறீங்க? கையில வேதாகமத்தை வைத்துக் கொண்டு வாசிக்கிறீங்க. அதை வாசித்துக் கொண்டு உங்களுக்கு புரியுதானா? சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. ஆனா அவர் மேல அன்பு வைத்திருக்கீங்க. ஆனா அந்த அன்பு நிலையாக இருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டுமானால் வேதத்துல நாம் பார்க்க வேண்டிய மிக முக்கிய பகுதிகளை நாம் பார்ப்போம். கடைசி நாட்களிலே நாம் உலகமே உணர வேண்டும். எப்படி உணரணும்னா, தீர்க்க தரிசனம் என்ன சொல்லுது, அது எப்படி நிறைவேறுச்சு அப்படின்றதை உலகம் உணர வேண்டும். ஜனங்கள் முதல்ல நம்ம உணர்ந்தா தானே அங்க போய் சொல்ல முடியும். நம்ம தெரிஞ்சாதான் அங்க சொல்ல முடியும். அப்ப நமக்கு தெரிந்து கொள்கிற அவசியமான ஒரு காரியம். அப்ப தீர்க்க தரிசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியம் நிறைவேற வேண்டும். அதைத்தான் மத்தேயுடைய புஸ்தகத்திலே 5வது அத்தியாயம் 17வது வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும்.
நியாயப்பிரமாணத்தினாலும் தீர்க்கதரிசிகளாலும்
நியாய பிரமாணத்தையாகிலும் தீர்க்கதரிசியானாலும் அழிப்பதற்கு அல்ல நிறைவே என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள், அழிக்கிறதற்கு அல்ல.
தீர்க்கதரிசிகளை அழிக்கிறதற்கே வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன்.
ஆண்டவர் தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றும்படியாகத்தான் இந்த உலகத்திலே வந்து என்று சொல்கிறார். அப்ப முன்னே எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம் என்னன்றது நமக்கு தெரியுது. பின் நாட்களே நடக்கிற தீர்க்க தரிசனம் என்ன என்பது, நிறைவேறினது என்ன என்பது நமக்கு தெரியுது. தெரியுதா? தெரியுதா? நான் கேட்டா பதில் சொல்லுவீங்களா?
தெரியுதையா?
நான் இப்ப கேள்வி கேட்டுக்கொள்வேன். யோவேலினால் உரைக்கப்பட்டது நிறைவேறுச்சு. யோவேல் தீர்க்கதரிசி உரைத்தது நிறைவேறுச்சு. என்ன நிறைவேறுச்சு?
யோபு நினிவே.
இப்படித்தான் இப்படித்தான் இயேசு கிறிஸ்துவை பற்றிய ரகசியங்களை வேதாகமத்திலே தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. நிறைய பேர் கையில பைபிள் வச்சிருப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க. ஆனா உள்ள இருக்கிற சரக்கு என்னன்றது தெரியாது. ஆனா அவங்க தேடணும் என்ற ஆவல் இருக்கிறது, ஆனால் சொல்வதற்கு ஆட்கள் இல்லை. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 2வது அத்தியாயம் 16-18 வாசிங்க. தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டது நடந்தேறுகிறது.
யோவேலினால் உரையப்பட்ட இது நடந்தேறுகிறது.
அப்ப யோவேல் காலத்திலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன என்று பார்க்கப்படும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆவியை நான் அனுப்புவேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய ஆவி அருளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிறியோரும் பெரியோரும் எல்லாரும் தேவனுடைய ஆவியை பெற்றுக் கொள்வார்கள். எதற்கு பெற்றுக் கொள்கிறார்கள் என்று பார்க்கப்படும் போது இயேசுவை குறித்து அறிவிப்பதற்காக தேவாவி ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேவனுடைய ஆவி ஊற்றப்பட்டவர்கள் எல்லாம் இயேசுவை அறிக்கை செய்வார்கள், இயேசுவை பிரஸ்தாபப்படுத்துவார்கள், இயேசுவை மகிமைப்படுத்துவார்கள். ஜனங்கள் மத்தியிலே கடந்து சென்று அவர்கள் இயேசுவை அறிவிக்கின்ற நற்செய்தி அவர்களுடைய நாவிலே இருக்கும், அவருடைய வாழ்க்கையிலே இருக்கும். நல்லா தெரிந்து கொள்ளுங்க. இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் ஆவி ஊற்றப்படாதவன் சொல்லவே மாட்டான். அவன் கல்லுளி மங்க மாதிரி இருப்பான்.
நிறைய தெரிஞ்ச மாதிரி நடிப்பாங்க, எதுவுமே தெரியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்திலே பார்க்கப்படுவது யோவேல் காலத்திலே ஆண்டவர் ஆவியை ஆண்டவர் ஊற்றுவேன் என்று சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமானது இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை அறிவிப்பதற்காக அப்போஸ்தலர் நிருபத்திலே நாம் பார்க்கப்படும் போது பெந்தேகோஸ்தே நாட்களிலே கர்த்தரை அறிவிக்கும்படியாக அந்த ஜனங்கள் காத்திருந்தவர்களுக்கு ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுகிறவர்கள் கொண்டிருப்பவர்களுக்கு மேலே தேவ ஆவி இறங்கிட்டு என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை கடைசி காலத்திலே உணர்ந்த நாம் இந்த நாட்கள் அந்த வசனங்களை நாம் பார்ப்போம். முதலாவதாக ஆதியாகம புஸ்தகத்துக்குள்ளாக நாம் வருவோம். 3வது அத்தியாயம் 15வது வசனம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து முதலாவதாக தீர்க்க தரிசனம் என்ன சொல்லுகிறது என்று எடுத்து நாம் வாசிப்போம். ஆண்டவருடைய திருவார்த்தை விவிலியம் சொல்லுகிறது. அப்போ ஆதியாகம புஸ்தகத்திலே தொடக்க நூல் என்று சொல்லுகிறோம். 3வது அத்தியாயம் 15வது வசனத்தை நாம் வாசிக்கப்படும் போது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவர் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை
அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவார். அவன் பூமியிலே ஆண்டவர் ஸ்திரீயினுடைய வித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் வித்து என்றால் சாத்தான். அவனுக்கு அவனுடைய வித்துக்கு ஸ்திரீயினுடைய வித்துக்கும் என்ன இருக்குது? பகை இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ உலகத்திலே பார்க்கப்படும் போது உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுமே ஆண்டவருடைய ஸ்திரீயினுடைய வித்தா இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளா இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக என்ன பண்ணுங்க? பகை இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அடிக்கிறான்? ஏன் நம்ம கொண்டாட முடியாம ஏன் வந்து அங்க வந்து தீய வைக்கிறான்? ஏன் போற வழியில எல்லாரையும் தலையில அடிக்கிறான்? ஏன் மண்டையை உடைக்கிறான் அப்படின்னு கேட்டா பகை இருக்கிறது என்று வேதாகமம் சொல்லுகிறது. உன் வித்துக்கும் அவர் வித்துக்கும் பகை இருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய சந்ததிக்கும் இந்த உலகத்திலே சாத்தானுடைய கூட்டத்திற்கும் சண்டை இருக்கிறது, பகை இருக்கிறது என்பதாக இங்கே வேதம் சொல்லுகிறது. நம்ம சண்டை போட மாட்டோம், அவன் தான் அந்த வேலையெல்லாம் பண்ணுவான். கடைசியில் ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா சாத்தான் தலையை நசுக்குவேன் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தர் நம்மளை ரட்சிக்கிற தேவன், அவர் ரட்சிகராய் இருக்கிறார். ஏன் இதெல்லாம் விட்டு பாக்குறாரு அப்படின்னா நீங்க அதெல்லாம் நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நாம ரத்தம் சிந்தினாலும் நாம அடிபட்டாலும் சரி, ஆனா அநேகர்களுக்கு நம்ம சாட்சியாக நாம் இருக்க வேண்டும். அநேகர்கள் மத்தியில நாம் பிசாசுடைய பிள்ளை மாதிரி நாம திருப்பி போய் அடிக்க கூடாது. ஆனா நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ இது இந்த சம்பவம் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட காலகட்டங்களில நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது, நம்ம இருதயம் சோர்ந்து போகிறதா, நாம் நம்பிக்கையுள்ளவர்களா இருக்கிறோம் என்பதை பரலோகம் பார்த்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு சாட்சி கொடுப்பதற்காக அந்த ஸ்திரீயினுடைய வித்து என்று சொல்லப்படுவது வேதாகமம் என்ன சொல்லுகிறது எடுத்து வாசிங்கள். கலாத்தியருடைய புஸ்தகம் 4வது அத்தியாயம் 4வது வசனத்தை வாசிங்கள். தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற வந்த தேவன் இவ்விதமாக நமக்கு சொல்லுகிற வசனங்களை வாசிங்க. கலாத்தியர் 4:4 வாசிங்க. நாம் புத்திர சுவீகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்திலே பிறந்தவர், நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவர், நம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
நியாய மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம்
பாத்தீங்களா? ஆதியாகம புத்தகத்துல அன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கு, ஸ்திரீயினுடைய வித்து யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்திலே ஸ்திரீயின் வித்து அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், விசுவாசத்திலே இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக இந்த உலகம் பகை இருக்கிறது. சாத்தான் தன்னுடைய கூட்டத்தை இழுத்து என்ன பண்ணுவான்? சண்டை இழுப்பான். இவ்விதமான காரியங்கள் நடக்கும் என்று வேதாகமம் அன்னைக்கே சொல்லியிருக்கு. எப்போ? உலக தோற்றத்து காலங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாம் ஏவாள்ட்ட ஆண்டவர் அன்னைக்கே சொன்னார், இப்படித்தான்ப்பா நடக்கும் அப்படின்னு தீர்க்க தரிசனம் அன்னைக்கு சொல்லி இருக்கிறது. அந்த வார்த்தை இன்னைக்கு நடக்குதா இல்லைங்களா? இன்னைக்கு நடக்குதா இல்லையா? வீதியில போகும்போது ஆண்டவர் சுவிசேஷத்தை அறிவிக்கப்படும் போது வந்து ஓடி வந்து என்ன செய்றான்? என்ன பண்றான்? பைபிளை பிடிச்சு என்ன பண்றான்? கிழித்து போடுகிறான், அடிக்கிறான், டிராக்ட் கொடுத்து அடிக்கிறான். ஜனநாயக உரிமை இந்த தேசத்துல நமக்கு இருக்கிறது. ஆண்டவரை அறிவிக்கின்ற உரிமை நமக்கு இருக்கிறது. இந்த சட்டம் அப்படியாக நமக்கு இருக்கிறது. ஆனா என்ன அப்படின்னு கேட்டாக்க, அவன் வந்து என்ன பண்றான்? அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு தடுக்கிறதுக்கு? ஆனா அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னா, பேயினுடைய அதிகாரம் இருக்கிறது. பேய் என்ன ஈனத்தனமான காரியத்தை செய்யும், கெட்ட கெட்ட வார்த்தை பேசும். அது என்ன பண்ணும்? அடிச்சு என்ன பண்ணும்? தொந்தரவு பண்ணும், துன்புறுத்தும், ரத்த களரிய பண்ணிட்டு போவோம் அந்த பிசாசு. அப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு நிறைய ஆண்டவருக்கு விரோதமாக இன்னைக்கு எழும்பி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஆண்டவர் ஆதி நாட்களிலே ஆதாம் ஏவாள் காலத்திலே ஆண்டவர் விதமான தீர்க்க தரிசனத்தை சொல்லி இருக்கிறாரு. அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி ஸ்திரீயினுடைய வித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்பதாக இந்த இடத்திலே நீங்கள் அழகாக நீங்கள் வாசித்தீர்கள். நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதற்கு அடுத்த ஒரு காரியத்தை பார்க்கப்படுவது வசனங்களை வாசிங்கள். ஆதியாகம புஸ்தகம் 12வது அத்தியாயத்துல 3வது வசனத்தை நாம் வாசிப்போம். ஆபிரகாமை நோக்கி ஆண்டவர் சொல்கிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை, வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க சபிச்சீங்கன்னா அவன் ஒண்ணுமில்லாம போயிருவான். நீங்க ஆசீர்வதித்தா அவன் ஆசீர்வாதம் இருப்பான். தேவ பிள்ளைகளை அடிச்சு துன்புறுத்தி கொலை பண்ணானா ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்காக ஜெபம் பண்ணணும் தான் சொல்றாரு. அவனை சபிச்ச அப்படின்னா அவன் செத்தே போயிருவான். அவன் வம்சமே இருக்காது, பூமியில அட்டவணையிலே பார்க்க முடியாது. அவன் வம்சம் அதுக்கு அடுத்து அவன் பிள்ளை இருப்பான், பிள்ளை செத்து போயிருவான், அதுக்கப்புறம் குழந்தைகளே இருக்காது. அப்படியாக ஆண்டவர் கூண்டோட எடுத்து போடுவாரு, வலிச்சு போடுவார். ஆனா ஆண்டவர் அது சித்தம் இல்லை. அந்த அவங்கள ரட்சிக்கப்படணும். அதுல எத்தனையோ பேர் இருக்கிறான். அதை என்ன பண்ணுவான்? மனம் திரும்புவான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் காத்து கொண்டு இருக்கிறார். நிறைய பேரு நம்மளாம் துன்மார்க்கமாக இருந்தோம், துணிகரமான பாவங்களை பண்ணி கொண்டிருந்தவங்க தான். ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணாரு?
ஆண்டவர் நம்மை எவ்விதமாக ஆண்டவர் பொறுமையாக நம்மளை விட்டு பிடித்து அன்னைக்கு நம்ம பண்ண தவறுக்கு நம்ம என்னைக்கே செத்து போயிருக்கணும். நீங்க உலகத்தில் நடமாட முடியாது. ஆனாலும் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணாரு? பாவியாக இருக்கிற நம்ம மேல இரக்கம் செலுத்தினாரு. நம்மளை இந்த நாட்களை வைத்திருக்கிறார். நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அவரை அறிவிக்கின்ற கடமை நமக்கு இருக்கிறது. இவ்விதமாக உலகத்திலே நாம் அவருடைய ஆசீர்வாதம், இன்னைக்கு உலக நாடுகள்ல ஏன் கிறிஸ்துவ நாடு மட்டும் ஆசீர்வாதமா இருக்குன்னா, கர்த்தர் அவரை சொல்லியார், உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஏன்னா ஆபிரகாமுக்கு சொல்லி இருக்கிறாரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு ஆபிரகாமுடைய ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். உலகத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்களில் பார்க்கப்படும் போது பொறாம சாத்தானுக்கு அதிகமாக இருக்குது. ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் பரலோகத்தின் தேவனுடைய கரத்தில் இருக்கு. சாத்தானுக்கு அந்த ஆசீர்வதிக்கக்கூடிய உரிமையே கிடையாது. தேவன் அவருடைய பிள்ளைகளிடத்துல இருந்து அன்னைக்கெல்லாம் பார்த்தா இந்தியாவுக்கு பால் டப்பா வந்தது, கோதுமை வந்தது, எண்ணெய் வந்தது, குழந்தைகளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வந்தது, எல்லா மருந்துகள் வந்தது. அவ்விதமாக இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். ஏன்னா தேவ ஜனங்கள் அங்கே இருக்கிறார்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். இன்னைக்கு உலகம் முழுவதும் என்னாச்சு அப்படின்னா யுத்தமும் நாசமும் அழிவும் வந்தபோது அந்த நாடுகளை மீட்டெடுக்கும்படியாக அன்னைக்கு பெரிய தேசங்கள், கிறிஸ்தவ நாடுகள் தான் நிறைய பணத்தை கலெக்ஷன் பண்ணி கலெக்ஷன் பண்ணி 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி இந்த சுனாமியில் அழிஞ்சப்போ காசு கொடுத்தாங்க. பெரிய பெரிய பயங்கரமான சம்பவங்கள் சொன்னார். கொரோனா காலத்திலையும் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆண்டவருடைய தேசம், அதாவது இயேசுவை நேசிக்கக்கூடிய கிறிஸ்துவ நாடுகள் தான் இன்னைக்கு பணத்தை கலெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் உதவி செய்யறாங்க. அவங்களுக்கு எந்த பகையும் தெரியல. நமக்கு விரோதமாக அவர்கள் செய்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்கிற ஒரு கூட்டமாக இந்த நாட்களில் இருக்கிறதை நீங்கள் உணர வேண்டும். இவ்விதமாக ஆசீர்வதிக்கிற அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நம்ம கையில தந்திருக்க. நீ சபிச்சனா அவன் செத்தே தீர்வான், நீ ஆசீர்வதி என்று ஆண்டவர் சொல்கிறார். எதற்காக ஆசீர்வதி? உன்னை துன்பப்படுத்துறவர்களை நீ ஆசீர்வதிக்கின்றார். துன்பப்படுத்துறவர்களை எல்லாருக்கும் ஜெபம் பண்ணு, அதிகாரிகளுக்கு ஜெபம் பண்ணு அப்படின்றாரு. ஏன் அப்படின்னா அவன் ரட்சிக்கப்படணும்னு சொல்றாரு. அவனுடைய இருதயம் திரும்ப வேண்டும், அவனுடைய உணர்வில்லாத அந்த இருதயம் திரும்பப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இந்த இடத்திலே பார்க்கப்படுவது. ஆபிரகாமுடைய குமாரனாக வேதாகமத்திலே மத்தேயுடைய புத்தகத்திலே வம்ச வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு 1:1 வாசியுங்கள்.
ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு.
ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசுவின் வம்ச வரலாறு. பாத்தீங்களா? ஆபிரகாமுடைய குமாரன் என்றுதான் நம்மளை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு சகோதரி எங்க வந்து நிற்கப்படும் போது ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? இவள் ஆபிரகாம் குமாரத்தி என்றுதான் சொல்லுகிறார். ஆண்டவரிடத்திலே வருகிற எல்லா ஜனமும் ஆபிரகாமினுடைய பிள்ளைகள், ஆபிரகாமுடைய குமாரத்திகள். இன்று அந்த ஆபிரகாம் கொடுத்த அந்த ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நமக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆண்டவர் மூலமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் தங்கும், அது நிரம்பும் என்பதை பார்க்கிறோம். இன்னைக்கு தேவ பிள்ளைகள் எல்லாரும் பார்த்தா உழைச்சுதான் காசு வாங்குறாங்க. யார்டையும் போய் மோசடி பண்ணல, லஞ்சம் பிராடுத்தனம் பண்ணி சாத்தான் கூட்டம் மாதிரி எங்கேயும் லஞ்சம் பிராடெல்லாம் பண்றது இல்ல.
எல்லாரும் ஏமாத்தி புடுங்கிறது இல்ல, எல்லாம் கொள்ளையடிக்கிற வேலை எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கிடையாது. ஆண்டவர்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. நம்ம கொள்ளையடிக்க வேண்டிய வேலை இல்லை, ஏமாத்த வேண்டிய வேலை இல்லை. ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆபிரகாமுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார், ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். இந்த ஆபிரகாமனுடைய குமாரன் என்று எங்கே நாம் பார்க்கிறோம்? மத்தேயுடைய புஸ்தகத்திலே ஆபிரகாமனுடைய குமாரன், தாவீதினுடைய குமாரன் இயேசு என்று வம்ச வரலாறை நாம் பார்க்கிறோம். கலாத்தியருடைய புஸ்தகம் எடுத்துக்கொள்ளுங்கள். 3வது அத்தியாயம் 16வது வசனத்தை வாசிங்க.
ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும்
ஆபிரகாமுக்கு அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன.
சந்ததிகளுக்கு
வாக்குத்தத்தம், ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தம் அவனுடைய சந்ததிகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனா சந்ததிகள் என்று சொல்லாமல் வாசிங்க கீழே, சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லவில்லை, உன் சந்ததி என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்து. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா தெரிந்து கொள்ளுங்க, நாம் ஆபிரகாமுடைய பிள்ளைகள், ஆபிரகாமுடைய சந்ததிகள். இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகளா இருக்கிறவர்கள் ஆபிரகாம் பிள்ளைகளாக சேர்க்கப்படுகிறார்கள். 26ல வாசிங்க.
நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றியும்
நீங்கள் எல்லாரும் கிறிஸ்துவை இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் ஆண்டவருடைய பிள்ளைகளா போயிடுறீங்க.
தேவனுடைய புத்திரராய்
வாசிங்க 29.
நீங்கள்
நீங்கள் கிறிஸ்துவுடைய தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்கள் கிறிஸ்துவுடையவர்களானால் ஆபிரகாமுடைய சந்ததியாக வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரம் நமக்கு இருக்கிறது. இந்த நாட்களில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் வேண்டுமானால், ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பெற வேண்டுமானால், நீங்கள் என்ன செய்ய வேண்டுமானால், முதலாவதாக இயேசு கிறிஸ்துவை நேசிக்க வேண்டும்.